வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான chutney recipe தான். கருப்பு உளுந்து வச்சு பச்சை மிளகா கார chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் கூட நீங்கள் இது மாதிரி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ வாங்க இந்த chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து எடுத்துக்கேன். இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் வந்து லேசாக சூடு ஏறும்போதே நீங்கள் வந்து கடலைப்பருப்பையும் உளுந்தையும் சேர்த்துருங்க. எண்ணெய் அதிகமாக சூடாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு போட்ட உடனே சட்டுன்னு கருகி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பும் உளுந்தும் லேசாக வறுபட ஆரம்பிக்குது. இதில் வந்து ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் சும்மா ரஃபாக தான் கட் பண்ணியிருக்கேன், ரொம்ப பொடியெல்லாம் கட் பண்ணலை. இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சும்மா கொஞ்சமாக புதினா, அதே மாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, அதே அளவுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. இது எல்லாமே வந்து ஆப்ஷனல் தான். எது வந்து உங்கள்கிட்ட இருக்குதோ நீங்கள் அதை வந்து சேர்த்துக்கோங்க. என்கிட்ட மூணுமே இருந்ததுனால நான் மூணும் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே நாலு பச்சை மிளகா நல்லா அந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு எண்ணெயில் போட்டதும் வெடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த chutney க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், chutney வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. லேசாக வதக்குனிங்கன்னா போதும், ரொம்ப வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த பச்சை மணத்தோடு சாப்பிட்டா தான் அந்த chutney வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அமர்த்திடலாம். ஆற விட்டுட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா chutney வந்து நல்லா அரைச்சாச்சு. இந்த chutney யில் வந்து நான் வரமிளகா சேர்க்கலை. வரமிளகா சேர்த்திங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து வெறும் பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கடுகு, உளுந்து, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சு வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். அவ்வளோதான், அருமையான கருப்பு உளுந்து பச்சை மிளகா கார chutney ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் கூட நீங்கள் இதை வந்து தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.